Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் பற்றி பார்த்துடலாங்களா? நாம் வந்து ரேபிட் ஹேர் ஆயில் வந்து கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியுங்க. ரேபிட் ஹேர் ஆயில் உண்மையாகவே வந்துட்டு செம்ம ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரிஜினல் ஒரு ஹேர் ஆயிலுங்க. இது யூஸ் பண்ணுறனால முடி கொட்டுறது எல்லாமே கண்டிப்பாக நிற்கும், நல்ல ஹேர் க்ரோத் ஆகுங்க. ஹேருக்கு வந்து செம்ம சப்போர்ட் பண்ணும். உண்மையாகவே இதோட ஃபீட்பேக் செம்மையாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஷாம்பு ப்ராடக்ட். இது எல்லாமே ஹோம்மேடு ஹெர்பல் ஷாம்பூஸுங்க. ரோஸ்மேரி ஷாம்பு, அதே மாதிரி coconut milk shampoo, hibiscus shampoo, இந்த மாதிரி ஷாம்பு ப்ராடக்ட்டும் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா men's herbal face pack, rosemary serum, இதுவுமே வந்து நம்மக்கிட்ட ஒரிஜினலாக கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா சோப் ஐட்டம்ஸு. இந்த சோப்பை பொறுத்த மட்டும் வந்து கெமிக்கல் சோப்பு போட்டு போட்டு நிறைய பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் நிறைய அனுபவிச்சுட்ருக்காங்க. அது எல்லாமே விட்டுட்டு ஆர்கானிக்காக மாறினா மட்டும்தான் அந்த ஹாஸ்பிட்டல் செலவு கம்மியாகும், ஸ்கின்னும் தப்பிச்சுக்க முடியுங்க, ஸ்கின்னை வந்து காப்பாற்றிக்க முடியும். இதில் நிறைய வந்து ஆர்கானிக்காக நம்ம அந்த ஃப்ரூட்ஸோட எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து தான் ஆர்கானிக் சோப் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் பப்பாயா சோப் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே மாதிரி ஸ்கின் பிரைட்னிங் சோப்புங்க, டுவெண்ட்டி ஃபைவ் ஹெர்பல்ஸ் வச்சு சோப்பு செய்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சோப்புக்குமே ஒவ்வொரு தன்மை இருக்கும். உங்கள் ஸ்கின்ல என்ன ப்ராப்ளம், என்ன மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா எந்த சோப் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது நான் கண்டிப்பாக உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணுவேங்க. அதனால் ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பரை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு என்ன சோப் வந்து யூஸ் பண்ணலாம், என்ன ப்ராடக்ட்டுக்கு என்ன ப்ராப்ளம்க்கு என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நீங்கள் தாராளமாக கேட்கலாங்க. இது பார்த்திங்கன்னா red wine soap, non alcoholic wine நம்ம இதில் ஊற்றி நம்ம செய்கிறனால ஸ்கின் அவ்வளோ க்ளோயிங் கொடுக்குங்க, சொல்லவே வேண்டாங்க. செம்ம ரிசல்ட் கொடுக்கும். வித்தின் ஃபோர் டு ஃபைவ் டேஸ்லேயே அந்த ரிசல்ட்டு, அந்த சேஞ்சஸ் நம்மளுக்கு வந்து ஸ்கின்ல நல்லாவே தெரியும். அதனால் இது தாராளமாக பயன்படுத்தலாம். இது வந்து சார்கோல் சோப். சார்கோல் சோப்புமே செம்ம பெனிஃபிட். இந்த மாதிரி ஒவ்வொரு சோப்புக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கும். ஒவ்வொரு ஸ்கின்ல இருக்கிற ப்ராப்ளத்தை ரிமூவ் பண்ணுங்க. அதனால் என்ன ஸ்கின்ல என்ன ப்ராப்ளம் இருக்கோ அது நீங்கள் வாட்ஸ்அப்பில் பண்ணி கேட்கும்போது நம்ம அது ஆன்சர் கண்டிப்பாக வந்து பண்ணுவாங்க. இது கோட் மில்க் சோப்பு. இது ரெண்டு வயசு பாப்பாலேருந்து எல்லாருமே, குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாங்க. அருமையான result, original goat milk soap. இந்த மாதிரி shampoo products, cold press soap, குப்பை மேனி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, அடுத்து அலோவேரா சோப்பு, இந்த மாதிரி கிடைக்கும். மெல்ட் அண்ட் போர் சோப்ஸும் வந்துட்டு எல்லாமே நம்ம ஹோம்மேடாக ஒரிஜினலாக வந்து கொடுக்கறனால ஸ்கின்னுக்கு நல்ல பெனிஃபிட் கிடச்சிட்ருக்குங்க. அதே மாதிரி இந்த ரிப்பப்ளிக் டேவுக்கு வந்து ஆஃபர் போட்டிருக்கோம், ஒன் டே ஆஃபரு. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துட்டு மெசேஜ் பண்ணி என்ன ஆஃபருங்கிறத நீங்கள் கேட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம ஆர்கானிக்கான ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது ஸ்கின்னு வந்து ப்ராப்ளத்துலேருந்து தப்பிச்சுக்கும். அதே மாதிரி ரொம்ப ஒரு க்ளோயிங் கொடுக்கும், நல்லா பிரைட்னிங் கொடுக்கும், செம்ம ரிசல்ட்டும் கொடுக்குங்க. அதனால் நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.